விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமத்தை முடிச்சுட்டு இந்த வார அமைப்புகள் தெளிவாக ஆரம்பிக்குது. ஸோ அந்த தெளிவாக ஆரம்பிக்கக்கூடிய வாரங்கள் வந்து எப்போதுமே சம்பந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு சொந்தமாக எதையுமே செய்யக்கூடிய, சொந்தமாக முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். சந்திராசிரமத்தை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த சந்திராசிரமத்தில் சில பின்னடைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால சொந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், சொந்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வார அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய விஷயங்கள், ஏன்னா பாக்கியாதிபதி இல்லையா, விருச்சகத்துக்கு சந்திரன் கிட்டத்தட்ட நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா நல்ல பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். அதாவது நீங்கள் உழைப்புக்கான அந்த பாடுபட்டதுக்கான பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான். மனசுக்கேற்ற ஒரு பலன் அப்படிங்கிறதும் சந்திரன் தான். ஸோ அந்த வகையில் சந்திரன் வலு நல்லா இருக்குது, இன்னும் பெரிய அளவுக்கு வீணாக போல. இந்த நிலைமை வந்து உங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு பாக்கியமான வாரங்கள். இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட ஒர்க்கிங் டேஸு, வார இறுதி, இந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு விருச்சிக ராசினவர்களுக்கு சில பாக்கியங்கள், உங்களுடைய பெயரை மையப்படுத்தி சில பாக்கியங்கள் கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். உங்களுடைய பெயரை மையப்படுத்தி, உங்களுடைய பேருக்காக, உங்களுக்காக, நீங்கள் செஞ்ச செயலுக்காக, உங்கள் மேலே உள்ள அபிப்பிராயத்துக்காக, இந்த மாதிரி நிறையா விஷயத்த பேசிக்கலாம், சொல்லிடலாம். ஸோ இதை நான் பேஸ் பண்ணி விருச்சிக ராசி நபர்களுக்கு டே பை டே இந்த வாரம் முழுக்கவே கிட்டத்தட்ட பாக்கியங்கள், யாருக்கு என்ன பாக்கியங்கிறதெல்லாம் அவங்கவுங்க லெவலுக்கு கண்டிப்பாக அது கிடைக்க வந்துடும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாக்கியங்கள் கிடைக்கும். அந்த பாக்கியமே சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து தனித்தனியாக பேச வேண்டாம். இதற்கு மிக முக்கியமாக செவ்வாய் நல்லா வலுவாக இருக்கிறதுனால அசட்டு துணிச்சல் இல்லாமல் குறிக்கோளான திறமையான துணிச்சல் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உங்களுக்கு விருச்சிக ராசி நபர்கள்ட்ட இந்த வாரம் வந்து கை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து தான் உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நீங்கள் புதுசாக ஈடுபட்டால் கூட, இல்லை ஈடுபட்டுக்கிட்டு இருந்தால் கூட புதுமையாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஸோ இந்த பாக்கியங்கள் என்பது சக்ஸஸ், கேட்டது கிடைக்கிறது, கேட்கறது முடிய சில விஷயங்கள் கிடைக்கிறது, ரொம்ப தொங்காமல் ஈஸியாக சில விஷயங்கள் முடிவது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். அதே போல் நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு சில விஷயங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மனசு, அதுவா இதுவா அப்படின்னு ரெண்டு மனசில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசினவங்களுக்கும் இந்த வாரத்தில் அந்த ரெண்டு மனசுங்கிற விஷயங்கள் முடிவுக்கு வந்து ஒரே பலன் தான், ஒரே மனசு தான். நமக்கு ரெண்டு விதத்தில் ஊசலாடிக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் முடிஞ்சு நமக்கு ஒன்றே ஒன்று நியாயமாக வந்துடுச்சு, இதை வச்சு நம்ம எதாவது பிக்கப் பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு விருச்சிக ராசி நபர்கள் இந்த வாரத்தில் வருவீர்கள்.